இந்த VKV mahal பக்கத்தில் இருக்கிற 3 கடை வாடகைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனிக்கு கணக்கம்பட்டிக்கு நடுவில் பச்சலநாயக்கம்பட்டிங்கிற ஊர்லிங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போர்டுக்கு அடுத்தபடியே இருக்குதுங்க இந்த மண்டபம். கரெக்டாக நம்ம பச்சலநாயக்கம்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வருதுங்க. மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது உங்களுக்கு. ஏற்கனவே ஹோட்டலாக செயல்பட்டுக்கிட்டு இருந்த இந்த 3 கடைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாடகைக்கு கொண்டு வந்திருக்காங்க. VKV மகாலுக்கு முன் வாசலில் இந்த 3 கடை இருக்குதுங்க. நீங்கள் பார்த்த அந்த 3 ஷட்டர் தாங்க. இந்த 3 ஷட்டரோட டோட்டல் ஸ்பேஸ் ஏரியாவும் இப்போ உள்ள காலியாக இருக்குது. நான் உள்ளே உங்களுக்கு காட்டுறேன். இந்த 3 கடையும் எங்களுக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னாலும் ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக இந்த 3 கடையும் நாங்கள் வந்து ரெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கான ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் அந்த 3 கடையோட இன்னர் ஏரியாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 60 அடி நீளம், 26 அடி அகலங்க. இது ஏற்கனவே ஹோட்டலாக இருந்தனால உள்ளே உங்களுக்கு கிச்சனு, அதோட அக்சசரிஸ், அப்ளையன்சஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. நீங்கள் எடுத்து ஹோட்டலாக ரன் பண்ணுறதுனா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை நாங்கள் ஸ்டேஷ்னரி கடை வைக்கிறோம், ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறோம், தனித்தனியாக இருந்தால் போதும், ஒரு கடை மட்டும் போதும் அப்படின்னாலும் உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணி சிங்கிளாக கொடுத்துருவாங்க. இது வந்து VKV மகாலோட என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. ஸோ இந்த VKV மகாலுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அருமையாக கல்யாணம், சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுறதுக்கு அட்டகாசமான இடங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரெண்ட்டில் தான் இந்த மண்டபமுமே வந்து உங்களுக்கு வாடகைக்கு கிடைக்குது. அந்த 3 கடையுமே ரொம்ப கம்மியான வாடகை தான் வந்து சொல்கிறாங்க. அந்த வாடகை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். VKV மகாலோட அந்த உள்ளுக்குள்ளே இருக்க மண்டபத்தோட சென்டர் பாயிண்ட் இது. இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு மணமேடையெல்லாம் போடுவாங்க. ஒரு 350லேருந்து 400 பேர் உட்காரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற மண்டபங்க இது. இந்த மெயின் மண்டபத்தில் இந்த சுற்றிலையுமே உங்களுக்கு வந்து நடையும் இருக்குதுங்க. இந்த ஹாலில் ஒரு 150 200 பேர் உட்காரலாங்க. சுற்றி இருக்கிற நடையிலையுமே ஒரு 150 பேர் பக்கம் இருந்து உட்காரலாம். இது போக பக்கத்தில் இதுலேருந்து வெளியே வந்தீங்கன்னா இங்கிட்டு ஸ்டோர் ரூம் மாதிரி ரெண்டு இருக்குது. நீங்கள் ஏதாவது பூ கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்ததுன்னா மூட்டைகள்லாம் அங்கே இறக்கி வச்சுக்கலாம். ஸோ நல்ல பார்க்கிங், அருமையான வசதியோட மெயின் ரோட்டு மேலே நம்ம பழனி திண்டுக்கல் மெயின் ரோட்டில் பச்சலநாயக்கம்பட்டியில் இந்த VKV mahal வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல அருமையான தண்ணி வசதியோட பாத்ரூம், லெட்டின் வசதி அப்படின்னு சொல்லிட்டு பக்காவான மேரேஜ் ஹால் தான் இது. நீங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறீங்க, இல்லை வெளியூர்லேருந்து வர்றீங்க, நீங்கள் சீசன் டைமில் ஏதாவது பாத யாத்திரை வரும்போது கூட்டக்காரங்கெல்லாம் தங்குறதுக்கு மடம் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மண்டபத்தை விசிட் பண்ணுங்கள். இல்லை ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான தகவல் எல்லாமே வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு மணமேடையிலே பார்த்தீங்கன்னா மணமகள் அறை, மணமகன் அறை ரெண்டுமே வந்துடுதுங்க. அதுலேயுமே உங்களுக்கு பாத்ரூம், லெட்டின் வசதியோடு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவை நேரில் பாருங்கள். விசேஷம் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய பார்க்கிங் வசதியோடு இருக்குன்னு. மண்டபத்துக்கு அந்த உள்ள விசேஷம் நடக்கிற ஏரியாவுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹால் வந்து தனியாக இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பாத்ரூம் லெட்டினும் இருக்குது. டைனிங் ஹால் ரொம்ப பிரம்மாண்டமான டைனிங் ஹாலுங்க. ஒரு 200 பேர் 250 பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். உள்ளே பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கான அந்த டேபிள், சேர்ஸு எல்லாமே வந்து இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து குக்கிங் வெசல்ஸு, நீங்கள் சமையல் பாத்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு உள்ளே A to Z ஒரு விசேஷத்துக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தும் இங்கே மண்டபத்துக்குள்ளேயே இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவும் இப்போ நம்ம அடுத்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அங்கேயுமே உங்களுக்கு வந்து அடுப்பு, கிரைண்டர்னு சொல்லிட்டு எல்லா வசதியுமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல விசேஷம் நிம்மதியாக திருப்தியாக பண்ணணும்னா நீங்கள் வந்து VKV மகாலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து மண்டபத்துக்குள்ளே சமைக்கணும் இந்த இடத்துலனா வெஜ்ஜு வந்து நீங்கள் சமைச்சிக்கலாம். நான்வெஜ்னா மண்டபத்துக்கு வெளியில் இன்னொரு ஏரியா இருக்குது, அங்கே நான்வெஜ் நீங்கள் சமைச்சு டைனிங் ஏரியாவில் சர்வ் பண்ணிக்கலாங்க. இந்த VKV திருமண மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கிற 3 கடை நீங்கள் வந்து வாடகைக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயே மண்டபத்துக்காரங்க நம்பர் இருக்குது. இல்லை இந்த மண்டபத்தில் ஏதாவது நாங்கள் சுபகாரியம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் என்ன ரெண்ட்டு என்னங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் கால் பண்ணி பேசுங்க. கரெக்டாக பச்சலநாயக்கம்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.